அதனால் சொன்னார், அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வேப்பொன்று கண்டே வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியது என்றார். இவர் சாப்பிட்டேன்னு சொல்ல, இதுதான் அதிசயம். இவ்வளோ சிரமப்பட்டவர் நான் சாப்பிட்டேன்பா நல்லா இருக்குதுப்பான்னு சொல்ல, இவர் அது சாப்பிட்டுச்சான்.
<laughs>
ஏன் இவர் அது சாப்பிட்டதுன்னா அது சாப்பிட்ற அளவுக்கு இவர் பக்குவம் ஆயிட்டு இருந்தார்
ம்ஹ்ம்.
இல்லையா? அது பார்த்த உடனே அருவருப்பா போற மாதிரி இருக்கிறோம் நம்ம.
ம். ம்.
ஆனா அவர் அது சாப்பிட்ற மாதிரி பக்குவத்தில் இருந்தாலும் அவர் அது சாப்பிட்டுச்சான். அவரை எது சாப்பிட்டது?
ம்.
இறைவன் என்ன சாப்பிட்டான்டான்ற
சரி, சரி. அருமை, அருமை.
இல்லையா? அப்படிப்பட்ட நிலை மனப்பக்குவம் வர்றதுக்கு இந்த ஆன்மீக கிளாஸ் அவசியம். இங்க கூட என்கிட்ட கேட்குறாங்க, சாமி இந்த மாதம் உபதேசம் வாங்கிட்டேன், இதோட
வேற மிருகங்களால் உலகத்துக்கு நன்மை, எல்லா மிருகத்தாலையும் உலகத்துக்கு நன்மை.
ம்.
ஆனால் உனக்கு நன்மை என்ன இல்லை, ஆபத்து. இப்போ ஒரு புலி, நல்ல புலி, அம்பாள் வந்து புலி மேலே தான் வராங்க.
ம்.
ஆஹா, இது அம்பாளுடைய வாகனம். இது ஜூவில் போயிட்டு ஒரு 50,000 கொடுத்துட்டு, இது நான் ரொம்ப அம்பாள் பக்தருங்க, அம்பாள் வந்து புலி மேலே வர்றாங்க, நான் வாசு புலி எத்தனை கட்டிக்க முடியுமா? சொல்லு, கட்டிக்க முடியுமா சாமி?
முடியாது.
கட்டிட்டு நான் வெளியே வந்தேன்னா பீஸ் பீஸாக கிடப்பேன், புலி என்னை காலி பண்ணியிருக்கோம். நல்ல மிருகம் உலகத்துக்கு தேவைத்தான். அம்பாலே அது மேலே தான் சவாரி பண்ணுறாங்க. அம்பாள் பண்ண முடியும், நம்ம மேலே அது சவாரி பண்ணிட்டோம். பசு அப்படி இல்லை, அது ஒரு புனிதமாக அந்த புலி பால் எடுத்துன்னு அந்த குழந்தைக்கு ஊற்ற முடியுமா? ஒரு 3 லிட்டர் கறந்து உலகத்துக்கு உதவுற பொருள். யானை இருக்கிற சாமியெல்லாம் யானை மேலே தான் ஏறிக்கின்னு தெரியுது. யானை பாலை கறந்து எடுத்துன்னு டீ போட்டு குடிக்க முடியுமா சொல்லு? ஆனால் பசும்பால் தான் குழந்தைக்கு ஊற்றுறோம். அப்போது பசுன்றதே கோமாதான்னு அர்த்தம். பசுன்றதே ஒரு தெய்வ பிறப்புன்னு அர்த்தம். அந்த தெய்வம் அடங்கி இருக்குது அதுக்குள்ள. லட்சுமி கடாட்சம்ன்றது. இப்போ ஒரு வீடு குடுத்தனம் போனீங்கன்னா ஒரு பெரிய வேட்டநாயா புஷ்ணுவாப்பா உள்ள அப்படின்னு சொல்ல மாட்டீங்க, சொல்லுவீங்களா? பாதுகாக்கக்கூடியது அது, அதை சொல்றது இல்லை. ஒரு பசுவும் கண்ணு இட்டுன்னு வாப்பான்னா, ஏன்னா உலக விருத்தி, உயிரினம் விருத்தி, இது லட்சுமி கடாட்சம். இந்த வீட்டுக்குள்ளே இது வந்து போனால் இந்த வீடு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக பசுமாடு கண்ணு ஏற்றணும் வரும். இப்போ முன்னெல்லாம் பசுமாடு கண் ஏற்றணும் வந்தால் அதுக்கு ஒரு துணிமணி போடுவாங்க, அதுக்கு ஒரு அவுத்திக்கீரை கட்டு கொடுப்பாங்க, அப்படி தான் போச்சு. இப்போ ஒரு பசுமாடு கண் எட்டுன்னு வந்தால் 2000 கொடுத்தா தான் வருவேன் நான், இல்லைன்னா பசு அந்த வீட்டு மறிக்காதுன்றாங்க. பசு கூட இப்போ துட்டுக்கு தான் வருது, லட்சுமி கடாட்சத்துக்கு வர்றதில்லை. அது ஒரு காலங்கள் போயிடுச்சு. அதனால ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொன்றும் மாறும். லட்சுமின்றது அது.